மட்டன் தால்ச்சா தான் பண்ண போகிறேன். தா மட்டன் தால்ச்சா பண்ணுறதுக்கு இன்றைக்கி முந்நூறு கிராம் மட்டன் வாங்கி வச்சுருக்கிறேன். மட்டன் அதோட எலும்பு, கொழுப்பு இது மாதிரி கூட நம்ம தால்ச்சாக்கு போடலாம். இது முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அடுத்து துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்ச பருப்பை நம்ம குக்கரில் போட்டுடலாம். அடுத்து க்ளீன் பண்ண மட்டனையும் போட்டுடலாம். இப்போ அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். இப்போ குக்கரை மூடிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. கரெக்டாக ஒரு ஆறு விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மட்டன் பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கிறேன். இப்போ இதை போடுறேன். அடுத்து பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போடுறேன். இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போடுறேன். கொஞ்சமாக புதினா இலை. புதினா நிறைய போட்டுற வேண்டாம், சும்மா ஒரு பத்து பதினஞ்சு இலை போட்டால் போதும். தனி மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போடுறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போடுறேன். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காவும் மாங்காவும் தான் போட போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வாழைக்காய், முருங்கைக்காய் கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். மூடி வச்சுறேன். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காய் வெந்திருக்கும். இப்போ நான் மூடி திறந்து பார்க்குறேன். அடுத்து இப்போ கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ புளி போட்டதுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டும். புளி ஊற்றுனதுக்கப்புறமா கொதிச்சிருச்சு. இப்போ கட் பண்ண மாங்காவை போடுறேன். அடுத்து வேக வச்ச பருப்பு மட்டனை இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடுறேன். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கரெக்டாக அந்த மாங்காய் வேகிற வரைக்கும் இந்த தாளிச்சா வந்து நல்லா கொதிக்கட்டும். திரும்பவும் மூடி வைக்கிறேன். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மட்டன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிஸ்டர் இதை கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.